வணக்கம் சார். தங்களிடம் என்னுடைய வேலை விஷயமாக கேள்வி கேட்டிருந்தேன். ஏஎல்பி தனுசு லக்கணம் பூரணம் ஒன்று நடக்கின்றது. தாங்கள் குறிப்பிட்ட தேதியும் குறிப்பிட்ட நேரமும் குறிப்பிட்டிருந்தீர்கள். அச்சமயம் என்னுடைய பழைய கம்பெனியிலிருந்து வேலை விஷயமாய் அழைப்பு வந்தது. அது எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. தங்களுக்கும் ஏஎல்பி கண்டுபிடித்த தங்களுடைய குருநாதருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியின் குரல் அப்படி வந்து ஒலிக்க விட்டுருந்தோம். இது வேற ஒன்றும் இல்லைங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர். அவருக்கு பார்த்தீங்கன்னா தனுசு அட்சலக்கணம் போது பூராடம் ஒன்றாம் பாதம் போகுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிட்டையர்ட் ஆனவர், வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கிறாங்க. திடீர்னு அவர் மனதில் ஒரு எண்ணம், நம்ம வந்து ஒரு வேலைக்கு போனால் என்ன, நம்மளை இந்த வயசுல யாரோ வேலைக்கு கூப்பிடுவாங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. நம்மகிட்ட ஃபோனில் கேட்டார், சார் எனக்கு தனுசு பூராடம் ஒன்று போகுது, எனக்கு வேலைக்கு ஏதாவது நான் மூவ் பண்ணால் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நம்ம வந்து கோச்சார நிகழ்வு வச்சுக்கிட்டு இந்த தேதியில உங்களுக்கு வந்து வேலைக்கான தன்மை கிடைக்கும், நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்தா பழைய ஆபீஸ்ல இருந்தே உங்களை கால் ஃபார் பண்ணுவாங்க, அப்படி கூப்பிட்டாங்கன்னா அதை வந்து தக்க வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ பூராடம் ஒன்று போகுது, ஜூன் மாசம் பிறக்கும்போது பூராடம் ரெண்டு போகுது, அவர் இருப்பது கல்வித்துறை சார்ந்த துறை, சரிங்களா? அப்படிங்கனால அடுத்த கல்வி ஆண்டுல உங்களை வேலைக்கு சேர்த்துக்கிடுவாங்க. ஆனா அதற்கான முன்னேற்பாடாக இப்ப அந்த செயல் நடக்கும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட காலத்தை சொல்லியிருந்தோம். கரெக்டா பார்த்தீங்கன்னா அந்த தேதியில வந்து அவங்க வேலை பார்த்த பழைய கல்லூரியில இருந்து அவங்க வந்து கால் ஃபார் பண்ணியிருக்காங்க, நீங்க திரும்ப வந்து வேலை வந்து ரீஜாயின் பண்ணுங்க அப்படின்னு. அவருக்கு வந்து பெரிய சந்தோஷம். ஏன்னா அந்த கல்லூரியில இருந்து விலகி ஒரு மூணு வருஷம் ஆச்சு. அவரோட வீட்டுல ரெஸ்ட்ல இருக்கிறாரு. திடீர்னு ஒரு மனதில் ஒரு எண்ணங்கள் வருது, வேலைக்கு போனா என்னன்னு. அதே தன்மையா இந்த பிரபஞ்சம் என்ன செய்யுது, வேலைக்கு அவரை கூப்பிடுது. எவ்வளவு கனெக்டிவிட்டி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கு நம்ம செய்ய சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு கோயிலில் போய் நான் திரும்ப வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு அருள் கொடுங்க அப்படின்னு ஒன்று நினைச்சுக்கோங்கன்னு தான் சொன்னோம். மனசுல நினைச்சதுக்கே இவ்வளவு பவர் இருக்கு, பார்த்துக்கோங்க, சரிங்களா? இன்னைக்கு நம்ம எங்க வர்றோம்? அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில ஒவ்வொரு அட்சலக்கணத்துக்கா சனி பயிற்சி பங்கு போட்டுருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டானது மிதுன அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு நம்மளுடைய வந்து சனி பகவான் என்ன தரப்போகிறார்? என்ன தருவான் தில்லை அம்பலத்தான் அப்படின்னு ஒரு அழகான பாட்டு இருக்கு. அது போல நம்மால என்ன தர போறாரு அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா நம்முடைய ஆசிரியர் உயர் திரு போடமூர்த்தி ஐயா உபய லக்கணங்கள்ல முக்கியமா மிதுன அட்ச லக்கணம் போறவங்க குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. செய்கின்ற தொழில இருக்கிற வேலையை தேவை விடக்கூடாதும்பாங்க. இது வந்து ஒரு பொது பலன், சரிங்களா? அவங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து கம்பேர் பண்ணிக்கணும் பக்கத்துக்கு ஏஎல்பி அஸ்ட்ராலஜர்கிட்ட. இது வந்து பொதுவானது, சரிங்களா? திரும்பியும் சொல்றேன், பொதுவானது. இப்ப நம்ம சொல்கின்ற பலன்களும் பொதுவானது. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு கோச்சார சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடா இருக்கிற கும்பத்திலிருந்து நம்முடைய வந்து மீனம் வீட்டுக்கு வர்றாரு, மிதுன அட்ச லக்கணத்திற்கு, சரிங்களா? அவர் எங்க வர்றாங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பத்தாம் வீடு அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாங்க. அதான் இங்க வர்றாங்க. ஆஹா, பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வர்றாரு, நல்ல விஷயம் தானே அப்படின்னா இந்த இடத்துல சனி பகவான் நூறு சதவீதம் இயங்குவார். ஆனா இவர் நூறு சதவீதம் இயங்கக்கூடாது. ஏன் இயங்கக்கூடாது? தொழில் தொழில் சார்ந்த கடன்கள், குடும்பம் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு வந்து உற்பத்தி பண்ணணும், உருவாக்கணும் அப்படின்னு இவருடைய பிராப்தம். எங்க பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது அவருடைய இயக்கங்கள், வருமானம், கடன், தொழில், இந்த ஸ்தானத்தை வந்து அவர் எப்படி பண்ணுவாரு? நூறு சதவீதம் இயக்குவாரு. அப்பனா ஒரு கடன் நூறு சதவீதம் வாங்கலாமா? நோய் நூறு சதவீதம் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. நோய் குறையணும், கடன் குறையணும், வருமானம் பெருகணும், சரிங்களா? அப்பனா இவர் வந்து நூறு சதவீதம் இயங்கக்கூடாது, ஆனா இயங்குவார் அப்படிங்கிறது பிராப்தம். அப்பனா நம்ம வந்து அவரை வந்து எப்படி ராஜா பண்ணிட்டு போனா நம்ம நம்மளை தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்ல போறோம். பொதுவா எனக்கு ரொம்ப நாளா பிள்ளையே இல்லைங்க, குழந்தை வேணும் குழந்தை இருந்தாங்க, ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? பக்கத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துல போய் தத்து பிள்ளை சம்பந்தமாக ஒரு எழுதி வச்சுட்டு வந்திருந்தீங்க, இதற்கு முன்னாடி எழுதி வச்சிருந்தீங்க அப்படின்னா, ஏன் சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுல இருக்கும் பொழுது நீங்க ஏற்கனவே எழுதி வச்சிருந்தீங்க அப்படின்னா இவர் இப்ப பத்துக்கு வரும் பொழுது அட்சயலக்கணத்துக்கு பத்துல சனி இருந்தா தத்து பிள்ளைக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கனால நம்ம வந்து தத்து பிள்ளை கிடைப்பதற்கான ஒரு பிராப்த பொருள் கிடைக்கும். அப்படி கிடைச்சா அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அதற்கப்புறம் என்ன சொல்றோம்? பத்தாம் இடத்துல இருக்க சனி பகவான் இவர் யாரு? எட்டு ஒன்பது ஆதிபத்தியம் பெற்றவர். எட்டுங்கிற பிரச்சனையும் கொடுக்கணும், ஒன்பதுங்கிற பாக்கியத்தையும் கொடுக்கணும். தன்னுடைய மூன்றாம் பறவையில பன்னெண்டை பார்ப்பாரு, ஏழாம் பறவையில நாலை பார்ப்பாரு, பத்தாம் பறவையில ஏழை பார்ப்பாரு. அப்படின்னு பன்னிரெண்டுங்கிற விரயங்கள், தூக்கமின்மை சார்ந்த அழுத்தங்களும், நாலுங்கிற சொத்து சுகம் சார்ந்த அழுத்தங்களும், ஏழுங்கிற மனைவி சார்ந்த அழுத்தங்கள், கூட்டு தொழில் சார்ந்த அழுத்தங்கள், இது வந்து உழைக்கும் பார்ட்னர் சார்ந்த அழுத்தங்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருவாங்க. எப்படி ஜாதகத்துக்கு என்ன கொடுக்குறாரு? சனி பகவான் இதெல்லாம் கொடுக்க போறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்பனா ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, மிதுன அட்சலக்கணம் போறாங்க, சொந்த தொழில் செய்யாதீங்க, இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இங்க முதல்ல எங்கிற நட்சத்திரம் மிருகசீரிஷம், செவ்வாய் ஆறு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர், கடனை கொடுத்துருவாரு. அடுத்து ராகு பகவான் இயங்குவாரு, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. ராகுனாலே பிரம்மாண்டம், எதையுமே பிரம்மாண்டப்படுத்திட்டு போயிடுவாரு. அடுத்து புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று குருவன இயக்கங்கள் ஏழு பத்துக்குரியவர். சரிங்களா? அப்படி இருக்கனால தொழிலுங்கிற ஸ்தானம் வரும் பொழுது இது வந்து என்னது காற்று ராசி, இது வந்து நீர் ராசி. இந்த நீர் ராசியும் காற்று ராசியும் மிங்கிள் ஆகும் பொழுது அது என்ன ஆயிடும், புயல் சூறாவளின்னு நம்ம ஆசிரியர் சொல்லியிருப்பாங்க. எப்படி நம்ம ஒரு டூ வீலர் இருக்கு, அந்த வண்டியை கழுவ போறோம், அவங்க என்ன செய்வாங்க, தண்ணியும் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி அடிப்பாங்க, அழு அழுக்குகள்லாம் கட்டி தெரிச்சுக்கிட்டு ஓடும். சரிங்களா? அது போல அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா எதிர்பாராத திடீர் திடீர் சேதம் நடக்குமாங்க. இதுல உள்ளார்ந்தனும் சூட்சங்கள் நிறைய இருக்கு, பப்ளிக்ல சொல்லக்கூடாதுங்களா சொல்லலை. சரிங்களா? ஏன் அந்த தொழில் செய்யக்கூடாதுங்கிற காரணங்கள் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு முக்கியம் அந்த மிதுனம் வந்து ரொம்ப டேஞ்சரா இருக்கும் மற்ற நாளை விட. சரிங்களா? அதாவது கன்னி தனுசு மீனத்தை விட இந்த மிதுனம் வந்து தொழிலுக்கு வந்து செய்யக்கூடாது பர்டிகுலராக. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இப்ப சனி பகவான் எங்க போறாங்க, எட்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் பத்துக்கு போறாரு. எட்டு அப்படின்னா எதிர்பாராத நஷ்டங்கள், விபத்துக்கள், திடீர் பிரச்சனைகள் எங்க போகுது, பத்துங்கிற இடத்துக்கு போகுது. அப்புறம் நம்ம என்ன செய்யணும், இந்த சனி பகவான் கடந்து செல்லக்கூடிய இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலங்கள்ல முக்கியமா மீனத்துல இருக்கிற காலங்கள் நம்ம வந்து கவனமாக தற்காத்து கொள்ள வேண்டும். எப்படிங்க தற்காத்துக்கிறது? தற்காத்துக்கோ தற்காத்துக்கோங்கிறீங்க, என்னய்யா வழி அப்படிங்கிறீங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்கங்க, அந்த கோயில்ல இருக்க மடப்பள்ளின்னு ஒண்ணு இருக்குங்க. தெய்வத்திற்கு அன்னதானம் சாப்பாடு பரிமாறுகின்ற தயார் பண்ணுகின்ற இடம். அந்த இடத்துல போய் சனியோட திரவியமா இருக்கிற எண்ணெய் எண்ணெய் வாங்கி சாமிக்கு அமுது படைப்பதற்கு இந்த எண்ணெயை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி நீங்க வார வாரம் கொடுத்தீங்கனாலே உங்க பிரச்சனை கண்ட்ரோலுக்கு வந்துடும். பத்து அப்படின்னா அழுத்தங்கள், ஹெவியான ஸ்ட்ரெஸ் இருக்கும் வேலையில, யாரால வேலைக்காரனால இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும், ஒரு நிமிஷம் ஒரு வண்டி தைக்கட்டும். அப்புறம் நம்ம என்ன சொல்றோம், வேலைக்காரனால பிரச்சனை அப்படிங்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், சட்டையை கழட்டி போட்டு களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா முதலாளியே வேலைக்காரன் போல வேலை பார்த்துட்டு இருப்பாரு. கல்லால வந்து உட்கார்றப்ப அவர் முதலாளியும் தெரியும், அது வரைக்கும் கைலி மணின்னு போட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அது போல களத்தில் இறங்கி வேர்வை சிந்த வேர்வை முத்துக்கள் சிதற சிதற வேலை பார்த்தோம்னா நமக்கு இந்த ஸ்ட்ரெஸ் வராது. வேலைக்காரன் நம்பக்கூடாது, நம்ம நம்ம செயலை செஞ்சு போய்கிட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து உணரணும். ஏன்னா எட்டுங்கிற பிரச்சனை, எட்டுங்கிற கஷ்டங்கள், பத்துங்கிற தொழில வரணும் அப்படின்னு வந்து சனிக்கு உணர்த்துறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப வேற என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம வீட்டுல சனிக்கிழமை ஆயிடுச்சு அப்படின்னா, இல்லை ஏ வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்சமான நாளை தேர்ந்தெடுக்கோங்க. அது வந்து குரு பகவான் வீடு வியாழக்கிழமை தேர்ந்தெடுத்துக்கோங்க, இல்லை சனிக்கிழமை தேர்ந்தெடுக்கோங்க, இல்லை நம்மளுடைய திங்கக்கிழமை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சுவையாக சோறாக்குங்க, புளிக்குழம்பு வைங்க. வீட்டில் நம்ம அம்மாவுக்கோ மனைவிக்கோ என்ன புளிக்குழம்பு வைக்க தெரியுமோ அதை வைக்க சொல்லுங்க. வச்சு கொண்டு போய் கஷ்டப்படுற ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வேளை உணவு கொடுங்க. கடையில் போய் நான் போய் பிரியாணி வாங்கி கொடுக்க போகிறேன், கடையில் போய் நான் வந்து புளியோதரை வாங்கி கொடுக்க போகிறேன், கடையில் போய் நான் எலுமிச்சம்பழ சாதம் வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு கொடுத்தா எங்களை மாதிரி ஆளுங்க பிச்சைக்காரங்க நாங்கள் என்ன செய்வோம், ஒவ்வொரு ஆள்கிட்ட வாங்கி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருப்போம். ஓ, இது இந்த கடையில் உள்ள சாப்பாடு, இது இந்த கடையில் இருக்க சாப்பாடு, இந்த கடை சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், சாப்பிட முடியாது தூக்கி அங்கிட்டு போடு அப்படின்னு போட்டுருவோம். ஆனால் வீட்டில இருந்து சுவையாக செய்து வரும் பொழுது வீட்டு சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் உண்டு. கை பக்கம் இருக்கலாம், கை ருசி அப்படிங்கிறனால வீட்டில் இருக்கிற தன் மனைவி, தன்னுடைய அம்மா அப்படின்னு இருப்பாங்களா, அவங்கள செய்ய சொல்லி புளிக்குழம்பு, சரிங்களா, புளிப்பான உணவு செஞ்சு அதை போய் கொடுக்கணும். அப்போ நம்ம வீட்டுல இருந்து செஞ்சு கொண்டு போற புளியோதரை, நம்ம வீட்டுல இருந்து செஞ்சு கொண்டு போற எலுமிச்சம்பழ சாதம், நம்ம வீட்டுல இருந்து செஞ்சு கொண்டு போற கத்திரிக்காய் முருங்கைக்காய் அப்படி போட்ட ஒரு புளிக்குழம்பு, வெந்தய குழம்பு, வத்த குழம்பும்பாங்களா, புளிப்பான குழம்பு ஏதோ ஒன்று வீட்டுல இருந்து செஞ்சு கொண்டு போய் அப்படியே சூடாக கூட கொடுங்க. அடுத்த வாரம் வர்றப்ப இவர் எப்படா வருவாருன்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன்? நாக்கு வந்து உணவு சுவைக்கு அடிமை, சரிங்களா? ஏன் நமக்கு என்ன பாயிண்ட் பண்றோம் அப்படின்னா, நம்மளுடைய வருமானங்கிற வந்து சனி பகவான் வந்து ஏற்றி கொடுப்பாரு, கடன்கிறதையும் ஏற்றி கொடுப்பாரு, தொழிலையும் நூறு பர்சன்ட் இயக்கம் வரங்கிறோம். அப்படின்னா கடனை குறைக்கணும், வருமானத்தை கூட்டணும், தொழிலை கூட்டணும் அப்படின்னா நம்ம இந்த உணவு வந்து தானம் கொடுத்து ஆகணும். எப்படி? வீட்டில் செய்த சுவையான உணவுகள், வீட்டுக்கு பக்கத்துல தெரிஞ்சவங்க யாராவது கஷ்டப்படுறாங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுங்க, அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு உணவு, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி தினசரி அவங்க வீட்டுல சாப்பாடாக்குற தினசரி உணவை ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டு அப்படியே டூ வீலர்ல சாதாரணமாக போவார். டெய்லி ஒரே ஆளுக்கே கொடுக்க மாட்டார், வெவ்வேறு ஆளுக்கு அவருக்கு யாருக்கு தட்டுப்படுறதோ அவர்கிட்ட கொடுத்துட்டு போவார். அவர் சொல்லுவார், நான் என்னைக்கு நான் என் ஜாதக நோட்டை நான் தூக்குனதே இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போனதில்லை அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்க செய்கின்ற இந்த உணவு தானத்தின் மூலமாக உங்களுடைய தொழில் நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கீங்க, அதனால நீங்க ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை அப்படின்னு. ஏன்? உணவு, சரிங்களா, தினசரி செய்கின்ற மனிதர்களுக்கு இயக்கக்கூடிய ஒரே ஒரு இது என்னன்னா வயிற்று பசி தான், சரிங்களா? அதனாலதான் அவன் நம்மளுடைய தெய்வம் எப்படி இருக்காங்க, அன்னபூர்ணி தாயா இருக்கிறாங்க, உலகத்துக்கெல்லாம் படி அளக்கிறாங்க. அப்படி இருக்கனால நம்ம என்ன செய்யணும், அன்னம் அப்படிங்கிற உணவு தானத்திற்கு முக்கியமாக நம்ம உதவி பண்ணும் பொழுது, எண்ணெய் சார்ந்த திரவியங்களை பயன்படுத்தும் பொழுது நமக்கு வருகின்ற வருமானங்கள், நம்முடைய குடும்பம், நம்முடைய கடன் சுமைகள் குறைவது, நோய் குறைவது, இப்படி தன்மை இருக்கும். அப்ப நான் எட்டாம் அதிபதி பத்துல போறாரு அப்படின்னா, நான் இப்பதான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கேன் அப்படின்னா என் மனைவி அம்மாவா இருக்கிற மாமியாரோட கருத்தை போல வச்சுக்க கூடாது, சரிங்கத்தான் சரிங்கத்தான்னு போய்கிட்டே இருக்கணும். அப்புறம் என்ன செய்யணும், அத்தைக்கு செய்கின்ற ஒரு உதவி, நமக்கு வந்து ஒரு புண்ணியம் கொடுக்கும் அப்படின்னு நம்ம புரண்டுக்கணும். சரிங்களா? இப்படித்தாங்க நம்மளை வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மைல்டாக அப்படியே கடந்துக்கிட்டே போகணும். வாழ்க்கைங்கிறது மாறக்கூடியது. நேற்று எங்கள் ஊரில் மழை பெஞ்சதுங்க, இன்னைக்கு எங்கள் ஊரில் மழை பெய்கிற மாதிரி இருக்குங்க. முந்தா நேற்று சரியான வெயில். எப்படி இந்த ரெண்டு நாளே கிளைமேட் மாறுது, டக்கு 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 டக்கு. நாளைக்கு காலை பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில் அடிக்கும். இதுதான் எங்கள் ஊர். இது போல மாற்றம் அப்படிங்கிறது எப்படி இயற்கை சூழலில் பிரபஞ்சத்தில் இருக்கோ அது போல இந்த கிரக இயக்கங்கள் ஒவ்வொருவராக நகர நகர நமக்கு அந்த தன்மைகள் அனைத்துமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம உணரணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை, எந்த கிரகம் எங்க நகண்டா, எந்த கிரகத்தின் மூலமாக எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற எதன் மூலமாக நம்ம நம்ம தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்ந்த பகுமுத்தியாவுக்கு வழக்கம் போல் நன்றி சொல்றோம். மூத்த குருமாருக்கு நன்றி சொல்றோம். நம்ம சேனல் அப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு அது மூலம் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.